Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா தமிழகம் உட்பட மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த SIR வாக்காளர் கணக்கீட்டு சிறப்பு தீவிர திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் மூலம் பார்த்திங்க அப்படின்னா இப்போ லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது நீங்கள் SIR படிவத்தில் பூர்த்தி செய்கிறப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி அஞ்சோட விவரங்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான அறிவிப்பை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. அது போக யார் யாருடைய படிவங்களை நிராகரிக்கப்படும் அப்படின்னு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் வெளியிட்டிருக்காங்க. சப்போஸ் உங்களோட பேர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எப்போ வந்து புதுசாக, அதாவது உங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுறதுக்காக புதுசாக நீங்கள் எப்போ ஃபார்ம் சிக்ஸை யூஸ் பண்ணி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இதில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் உட்பட மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த SIR அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்திலையும் கடந்த நான்காம் தேதியிலிருந்து, அதாவது நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் மூணு டைம் போவாங்க. ஸோ இந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரே ஃபார்ம் ரெண்டு காப்பி இருக்கும். ஸோ இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும், ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் டூ த்ரீ இதில் எது எதெல்லாம் பூர்த்தி செய்யணும் கடைசி நேரத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேர்தல் ஆணையம். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா இதில் முக்கிய இன்ஃபர்மேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இந்த SIR படிவத்தில் ஸோ ஏதாவது ரெண்டு மூணில் இருக்கக்கூடிய விவரங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி அஞ்சோட SIR பட்டியலோட விவரங்கள் உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை எதுவுமே ஃபில் பண்ணாதீங்க. மேலே இருக்கக்கூடிய ஒன்று மட்டும் ஃபில் பண்ணி கீழே உங்களோட சைன் போட்டு பிஎல்ஓவோட சைன் போட்டு ஒரு ஃபார்ம் நீங்கள் வாங்கிக்கிங்க, அனதர் ஒன் ஃபார்ம் நீங்கள் கொடுத்துருங்க, மேலே ஒரு ஃபோட்டோ மட்டும் ஒட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நீங்கள் SIR ஃபார்ம் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பிஎல்ஓட்ட ரீசப்மிட் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் ரீசப்மிட் பண்ணிடுங்க. கடைசி நேரத்தில் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். ஸோ உங்களோட ஃபார்ம் வந்து அப்லோட் பண்ண முடியாத போனாலும் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி முப்பதாம் தேதி. ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு நாட்களுக்குள்ளே ஒன்று ரெண்டுக்குள்ளே நீங்கள் கொடுத்து ஸோ அவங்கள்ட்ட அக்னாலஜ்மெண்ட் வாங்கிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு மூணில் உங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட உறவினர் பெயர், உங்கள் அப்பா அப்பாவோட டீட்டெயிலோ அம்மாவோட டீட்டெயிலோ அல்லது கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர் தாத்தா பாட்டியோட டீட்டெயிலோ ரெண்டாயிரத்தி ரெண்டில் தெரியல, ஒருவேளை உங்களோட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இருந்தது, ஸோ அப்போ எஸ்ஐஆரில் எப்படி இருந்தது அப்படின்னு தெரியல அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒன்று, அதாவது சுய விவரங்கள், உங்களோட பிறந்த தேதி எழுதிங்க, உங்களோட ஆதார் நம்பர் எழுதிங்க, உங்களோட மொபைல் நம்பர் எழுதிங்க, தந்தையோட பெயர் எழுதிங்க, தந்தையோட voter id நம்பர் இருந்தால் எழுதிங்க, இருந்தால் எழுதிங்க. அதுக்கப்புறம் தாயாருடைய பெயர் தாயாருடைய பெயர் நீங்கள் கம்பல்சரி எழுதணும். அதே மாதிரி தாயாருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் கம்பல்சரி இருந்தால் எழுதுங்க, இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தந்தையோட வாக்காளர் அடையாள அட்டை எண் எழுதியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் துணைவன் பெயர், ஒருவேளை உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ கணவன் நான் மனைவி அவங்களோட பெயர் எழுதிங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா துணைவின் பெயர், அதாவது கணவர் நான் மனைவியோட voter ID நம்பர் எழுதிங்க. ஃபஸ்ட்டு முடிஞ்சு மேலே ஒரு ஃபோட்டோ ஒன்று, லேட்டஸ்ட் ஃபோட்டோ ஒட்டிருங்க. ஸோ அந்த லேட்டஸ்ட் ஃபோட்டோ எதுக்கான நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ ஆல்ரெடியே பக்கத்துலேயே ஃபோட்டோ இருக்குல்ல, எதுக்கு நான் லேட்டஸ்ட் ஃபோட்டோ ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நீங்கள் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்திருப்பீங்க, ஸோ இப்போ ஒரு மாதிரி இருப்பீங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்காளர் சிறப்பு திருத்தம் கொண்டு வந்திருந்தாங்க, அப்போ voter id கொடுத்துருப்பாங்களே, அந்த ஓட்டர் ஐடியின் அடிப்படையில் ஸோ அப்போ ஒரு மாதிரி இருந்திருப்பீங்க, இப்போ இருபது வருஷம் கழிச்சு இப்போ வேறு மாதிரி இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா புது ஃபோட்டோவை லேட்டஸ்ட் ஃபோட்டோவை கேட்குறாங்க, அதில் ஒட்டிருங்க. ஓகேங்களா? அதுக்கு கீழே ரெண்டு மூணு உங்களால் பூர்த்தி செஞ்ச முடியும், நான் பிஎல்ஓட்ட டீட்டெயில் வாங்கிக்குவேன் அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வந்து அப்படியே ஃபில் பண்ணி ஒன்று மட்டும் ஃபில் பண்ணி கீழே வந்து உங்களோட சைன், வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வயது வந்த குடும்ப உறுப்பினர்களோட கையெழுத்து இருந்ததுன்னா நீங்கள் கையெழுத்து போட்டுருங்க. ஓகேங்களா? அப்படி இல்லையா உங்களோட ரேகை தான் வைக்க முடியும்னா ரேகையை வச்சு நீங்கள் பிஎல்ஓட்டு கொடுத்துருங்க. பிஎல்ஓ கீழே ஒரு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் பிஎல்ஓ சைன் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி இதை நீங்கள் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. நாலாம் தேதிக்குள்ளே பண்ணணும். ஆனால் நாலாம் தேதி போனீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் பிஎல்ஓ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் அப்லோட் பண்ணணும். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதுமே, அதாவது தமிழகம் மட்டும் இல்லாமல் ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த சர்வர் ஒரே சர்வர் தான். ஸோ எல்லாமே ஒன்றா தான் இதை வந்து அப்லோட் பண்ணுவாங்க. அப்லோட் பண்ணுறப்போ ஸோ ரஷ் ஆகும். அதனால் அப்லோட் பண்ண முடியாத காரணங்களை கூட உங்களது ரிஜெக்ட் ரிஜெக்ட் ஆகலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது லேட்டஸ்ட்டாக இன்ஃபர்மேஷன் என்ன வெளியாக இருக்குன்னா, In this enumeration phase, uh, enumeration form has been distributed six point two three crore out of six point four one crore. அதாவது ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்தில் ஆறு கோடி இருபத்தி மூணு லட்சம் அப்ளிகேஷன்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் பண்ணியாச்சு, மக்களுக்கு கொடுத்தாச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ அது போக பதினெட்டு லட்சம் பேர்த்துக்கு மட்டும் இன்னும் இந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்து கொடுக்கல, அதாவது அவங்க வாங்கலை, அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற பல்வேறு காரணங்கள்லாம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, large number of volunteers has been deployed by the district election officer and help desk setup. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து தமிழகத்தில் வந்து நிறைய வாலண்டியர்ஸு, பிஎல்ஓஸு இந்த மாதிரி டியூட்டில்ஸு நிறைய ஒரு அறுபது லட்சம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக வந்து அறுபதாயிரம் பேர் வந்து இதுக்காக வந்து வாலண்டியர்ஸாக வந்திருக்காங்க. அதே மாதிரி பிஎல்ஓவை நாங்கள் இணைச்சிருக்கோம். ஸோ தமிழகம் தான் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் அதிகமாக இந்த பி இந்த எஸ்ஐஆருக்காக ஒர்க் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. The electors whose have been received the enumeration form are ex requested to fill the enumeration form and to submit the back into the booth level officer or at the help desk immediately and need not to be wait for till four twelve two thousand twenty two avoid the last minute rush. நம்ம ஆல்ரெடியே சொன்ன மாதிரி தான். ஸோ நீங்கள் ஃபார்மை ஃபார்ம் உங்கள் கைக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஃபில் பண்ணி நீங்கள் பிஎல்ஓட்டு கொடுத்துருங்க. சப்போஸ் பிஎல்ஓட்டு கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் டெஸ்க்கு அங்கங்கே க இருக்குது, அந்த ஹெல்ப் டெஸ்கில் கொடுத்துடலாம், உதவி மையத்தில் நீங்கள் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களை உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய தாசில்தார் ஆஃபீஸில் ஹெல்ப் டெஸ்க்னு இருக்கும். ஸோ அங்கே கூட நீங்கள் கொடுத்துடலாம். பிஎல்ஓ தான் பார்க்கணும் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஸோ உங்களுக்கு பிஎல்ஓ நம்பர் வேணும் அப்படின்னாலும் உங்கள் ஷீட்டில் கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷீட் கொடுத்துருப்பாங்க, இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம். அதுக்கு கீழே உங்களோட நேமு ப்ளஸ் அவங்களோட மொபைல் நம்பர் இருக்கும், ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் மினிட்டு ரஷ்ஷை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்கு நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடியே கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் the names of the all elector who have been filled and return the enumeration will be included at the draft electoral which will be published. அதாவது நீங்கள் நாலாம் தேதி எல்லாருமே SIR ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்பதாம் தேதி டிராஃப்ட், அதாவது வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா? இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அந்த ஒன்றாவது பாக்ஸ் ஃபில் பண்ணி கொடுத்தீங்கனாலும் போதும், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயர் வந்துடும். ஒன்பதாம் தேதி வரக்கூடிய வரைவாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் கம்பல்சரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்தா இது further request are the elector to extend their full of cooperation in the submitting filled enumeration form and participate in the democratic process அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்துலேயே போதும், உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் தேதி வரக்கூடிய அந்த டிராஃப்ட் எலக்ட்ரலில் வரைவாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. So if elector are not able to find the name or the relative name in the two thousand two two thousand five roll as long as the signed enumeration form is submitted to the B L O by elector before four twelve two thousand twenty five. அதாவது உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சில் உங்களோடதோ அல்லது உங்கள் ரிலேட்டிவ்தோ, father mother grand father grand mother இவங்களோட டீட்டெயில்ஸு, அதே மாதிரி சட்டமன்ற தொகுதி பழசெல்லாம் உங்களுக்கு தெரியலனா விட்டுருங்க, மேலே இருக்கிறது மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணி நாலாம் தேதிக்குள்ளே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களோட பேர் ஆட்டோமேட்டிக்காக வந்து டிராஃப்ட் வரைவாக்காளர் பட்டியல் ஒன்பதாம் தேதி வரக்கூடிய வரைவாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இடம்பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒருவேளை if the enumeration form is not submitted by the electoral before the four twelve two thousand twenty five, the name of the electoral will be not features in the draft electoral. அதாவது நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்பதாம் தேதி வரக்கூடிய வரைவாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பல்சரி இருக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கம்பல்சரி எல்லாருமே கொடுத்துருங்க. Those electoral to whom enumeration form would not be distributed distribute three house visit will be not feature in the draft electoral. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த ஒன்பதாம் தேதி வரக்கூடிய வரவு வாக்காளர் பட்டியலில் பேர் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது உங்கள் வீட்டுக்கு மூணு டைம் வந்து மூணு டைம் விசிட் பண்ணியிருப்பாங்க பிஎல்ஓ. ஸோ அந்த மூணு டைம் வந்துமே நீங்கள் இல்லை, ஸோ உங்கள்கிட்ட அந்த பூத் லெவல் ஆஃபீஸரை பார்த்தீங்க அப்படின்னா பிஎல்ஓ வந்து உங்கள்கிட்ட ஃபார்மே கொடுக்க முடியல, ஸோ அந்த ஃபார்ம் பிஎல்ஓடியே இருக்குது அப்படின்னா அந்த ஃபார்ம், அதாவது அந்த கேண்டிடேட்டோடது டிராஃப்ட் எலக்ட்ரலில் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. வரைவாக்காளர் பட்டியலில் கம்பல்சரி உங்கள் பேர் வராதுங்கிறாங்க. அதுக்கடுத்தா if the name of the electoral does not feature in the draft roll, they can make use in the claims objection period under their name afresh by submitting form six along the declaration form. அதாவது ஒருவேளை ஒன்பதாம் தேதி உங்கள் பேர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கான ஒரு பீரியட் கொடுப்பாங்க. அந்த பீரியட் எப்போ அப்படின்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எட்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து புதுசாக அப்ளை பண்ணலாம், புது voter id உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது குறிப்பிட்ட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு மாத காலத்துக்குள்ளே உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த காலம் கட்டத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபார்ம் சிக்ஸை யூஸ் பண்ணி புதுசாக ஆன்லைன் மூலமாகவோ அல்லது பிஎல்ஓட்டியோ நீங்கள் சப்மிட் பண்ணீங்க வித் டிக்ளரேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் எதுக்குன்னா எங்களால் வரைவாக்காளர் பட்டியலில் ஸோ எங்களோட பேர் இடம்பெறல, SIR தான் நாங்கள் ஃபில் பண்ணி கொடுக்கல, ஒருவேளை வேறு ஏதாவது காரணங்களுக்காக எங்களது வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் கொடுக்கணும். அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த ஃபார்ம் சிக்ஸை சப்மிட் பண்ண முடியும். அதாவது சா ஃபார்ம் சிக்ஸ் அப்படிங்கிறது புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அப்ளை பண்ணி ஸோ அது மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புது voter id, புது நம்பர் எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் the notice phase hearing and verification is from nine twelve two thousand twenty five to thirty one one two thousand twenty six. During this period, a notice will be issued when the hearing scheduled by the E R O whenever it is required after securitizing the eligibility of the proposed elector. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களோட வீட்டுக்கு ஏதாவது நோட்டீஸ் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பை இஆர்ஓ மூலமாக. ஓகேங்களா? எலக்ட்ரல் ஆஃபீஸர் மூலமாக வந்து உங்களுக்கு நோட்டீஸ் வரலாம். அந்த நோட்டீஸ் எதற்காகன்னா ஸோ உங்களை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக வரலாம். ஏதாவது சம் டீட்டெயில்ஸ் நீங்கள் அந்த SIR படிவத்தில் கொடுக்கல, ஸோ அது மிஸ்மேட்சாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த லெட்ரு வரலாம், நோட்டீஸ் மாதிரி வரலாம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து பதிலளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டிக்காக தான் இதெல்லாமே பண்ணுறாங்க. After processing all the claims and objection the final electoral roll will be published seven two two thousand twenty six. So புதுசாக வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த அப்ளை பண்ணது எல்லாத்துக்குமே அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி முடிச்சுட்டு முப்பத்தொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு பிப்ரவரி ஏழாம் தேதிக்கு கம்பல்சரி ஒரு வள வரைவாக்காளர் பட்டியல் ஃபைனல் எலக்ட்ரல் வந்து வெளியிடுறாங்க. ஸோ அதில் ஓட்டு இருந்தால் மட்டும்தான் நீங்கள் ஓட்டு போட முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை சட்டமன்ற தேர்தலில். ஓகேங்களா? ஸோ உங்களால் இன்னும் நாலு நாட்கள் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி ஃபார்ம் வாங்கியிருந்தீங்க, கணக்கீட்டு படிவம் வாங்கியிருந்தீங்கன்னா ஃபில் பண்ணி மறக்காமல் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஸோ அடுத்த அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அது போக டைம் கொடுக்குறாங்க. பட் இருந்தாலும் அதில் ஏதாவது ரிஜெக்ட் ஆச்சுன்னா நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சொன்ன மாதிரி தான் உறவினர் பெயர் கட்டாயம் இல்லை அப்படிங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. அது இல்லைனாலுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் பண்ணி அந்த ஒன்றாவது பாக்ஸ் மட்டும் ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கனாலே போதும். ரெண்டு மூணு தேவையில்லை, சைன் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரைவாக்காளர் பட்டியலில் பெயர் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.